வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராம பாக்ஸ் மாடல் கிராம போனை தான் பார்க்குறோம். ஐயா கொஞ்சம் போடுங்க பார்ப்போம். இது அட்ஜஸ்ட் பண்ணுறது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காயின் பார்க்குறீங்க. அதாவது பார்த்திங்கன்னா சின்ன 1 ரூபா காயின் இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா தட்டு ஃபுல்லாக வச்சுருக்கோம். இது எல்லாமே நம்ம வந்து செல்ஸு தான் வச்சுருக்கோம். அந்த காயின் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா. அடுத்து வந்து பெரிய 1 ரூபா காயின் இது வந்து பார்த்திங்கன்னா தட்டு 1978 இந்த மாதிரி 80, 82 எல்லா இயருமே மிக்சடாக இருக்குது. எல்லா காயினுமே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபாரின் காயின். ஃபாரின் காயின் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 2 தட்டு கொட்டு வச்சுருக்கோம். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா மிக்சடு. எல்லா கண்ட்ரி காயின் கிடக்குங்க. எந்த காயின் வேணுமாலும் கண்டிப்பாக எடுத்துக்கலாம் பார்த்து. இது வந்து பார்த்திங்கன்னா 2 ரூபாயில் வந்து கம்மமேட்டி காயின் தலைவரும் படம் போட்டிருக்கோம். இந்த காயின் வந்து பார்த்திங்கன்னா 1 ரூபாயில் அதே மாதிரி பார்த்திங்கன்னா கம்மமேட்டி காயின் போட்டிருக்கோம். 50 பைசாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்திரா காந்தி, நேரு, காந்தி இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 50 பைசாவில் நிக்கல் காயின் வந்து பார்த்திங்கன்னா கம்மமேட்டி காயின் 1 ரூபா. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிக்கல் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நேரு போட்டிருக்கோம். எல்லா காயினுமே வந்து மிக்சடாக இருக்கும். 20 பைசா தாமரைப்பூ போட்டிருக்க காயின், காந்தி தாமரைப்பூ 1970 69 காலகட்டத்தில் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புழக்கத்தில் இருந்த காயின் தான். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பித்தளை காயின். இதெல்லாமே 10 பைசா நிக்கலு பித்தளை பார்க்கவே காயின் வந்து பார்த்திங்கன்னா அருமையாக இருக்குது. 1977 71இல் வெளியிட்டிருக்காங்க இந்த காயின்லாம். 2 ரூபா சுபாஷ் சந்திர போஸ், திருவள்ளுவர் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் கம்மமேட்டி காயின். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த காயின் எல்லாம். இதே மாதிரி 5 ரூபாவில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய இந்திரா காந்தி நேரு தட்டு ஃபுல்லாக இருக்குது. இதுதான் ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மோசடி நடக்குது. 25 லட்சம் 30 லட்சம் சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அப்படிலாம் இருந்தால் இவ்வளோ காயின் நம்மளால் வச்சிருக்க முடியாது. ஓட்டக்காலம் 1947 வெளியிட்ட காயின் பிரிட்டிஷில் கடைசியாக.
ஒரு பைசா காயின். அது வந்து பார்த்திங்கன்னா பித்தளை காப்பர் ஒரு பைசா. எவ்வளோ சின்ன காயினாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 1960 காலகட்டத்தில் வச்சு பார்த்தீங்கன்னா புழக்கத்தில் இருந்த காயின். 57, 60 அந்த மாதிரி காலத்தில் 25 பைசா. இந்த காயின் எத்தனையோ பேர் பார்த்து யூஸ் பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து கலெக்ஷனுக்காக நம்ம வச்சுருக்கோம். ராமர் பட்டாசு 100 கிராம், 10 கிராம், 20 கிராம் அந்த மாதிரி காயின் வச்சுருக்கோம். இதோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம், 120 கிராம் வரும் வெயிட்டு. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா UKL 11 போட்டு இயர் வந்து பார்த்திங்கன்னா 18 18 இயர் வரும். இதெல்லாம் பியூர் காப்பர் காயின். இது வந்து பார்த்திங்கன்னா கல் காயின், முகல் பீரியடில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து சோழா, ராஜராஜ சோழ காலத்தில் காயின் யூஸ் பண்ண காயின். 1100 வருஷம் பழமையான காயின் இந்த காயின் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அண்ணா 6 அண்ணா இதுதான் ஆரம்பத்தில் ஸ்டார்ட் ஆனது. ஒரு அண்ணா 6 அண்ணா. இது வந்து பார்த்திங்கன்னா தம்புடின்னு சொல்லுவாங்க. இந்த காயின் வந்து தம்புடின்னு சொல்கிறது இந்த காயினை. இது எல்லாமே புழக்கத்தில். இது வந்து பார்த்திங்கன்னா கோட்டர் ஜார்ஜ் 6, ஜார்ஜ் 5 1 கோட்டர் 1940 வெளியிட்டிருக்காங்க இந்த காயின் எல்லாமே. இது எல்லாமே எக்கச்சக்கமான காயின் எல்லாமே இருக்குங்க. 2 அணா கிங் ஜார்ஜ் 6ல் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணியிருப்பாங்க. 1943, 44 இந்த மாதிரி எல்லாமே.
10,000 ரூபாய் 5,000 நோட்டு இருக்கா? ஃபாரின் நோட்டா 90 54 1 அந்த நோட்டு இருக்கா?
டெலிஃபோன், மரம் டெலிஃபோன்லாம் இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங்கில் தாங்க இருக்குது. மரம் டெலிஃபோனு இன்னமும் டயல் பண்ணால் எல்லாமே ரன்னிங்கில் தான் இருக்குது. எல்லா நாணயங்களும் வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸுக்கு தான் நம்ம வச்சுருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபாரின் காயின் கரன்சி, எல்லா நாட்டு கரன்சி இருக்கும். உங்களுக்கு எது தேவைனாலும் பார்த்து வாங்கிக்கலாம். சின்ன சின்ன சாமி சிலைங்கள்.